இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவிழா கிறிஸ்துவின் தூய்மை மிகு திரு உடலும் திரு இரத்தமும். இந்த திருவிழாவை பற்றி நாம் ஆழ்ந்து தியானித்தோம் என்றால் யார் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று என்று ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு போகணும். போலாமா? பாருங்கள், இப்ப ரெண்டு விதமான எடுத்துக்காட்டுகளை சொல்கின்றேன். அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக், அக்குபஞ்சர் இவைகள் எல்லாம் என்ன? நோய்களை குணமாக்கும் மருத்துவங்கள். ஓகே, இப்ப Salvation Army, Jehovah Witness, Pentecost, Lutheran, German, என்ன இவங்களாம் யாரு? ஆ இவங்கெல்லாம் ஒரு வகையான வகைகள், ஒரு கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கலாம். ஓகே, இப்ப கத்தோலிக்கர்கள் இருக்காங்க. இப்ப நோய்களில் மருத்துவத்தில் பார்த்தோம்னா பார்த்தோம்னா அலோபதி பெரும்பாலான நோய்களை குணப்படுத்திடும். அதை குணப்படுத்தாத சில ஆயுர்வேத மருத்துவம் குணப்படுத்தும், இல்லைன்னா ஹோமியோபதி, இல்லைன்னா அக்குபஞ்சர், இது மாதிரி பல. இப்போ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன என்று இப்போது புரிந்து கொண்டோம் என்றால், அவர்கள் ஒரு நாளும் நம்மை நமது வீட்டின் பக்கம் வரவே மாட்டார்கள். அவங்க வரணுமா வரக்கூடாதா? வரணுமா வரக்கூடாதா? வரக்கூடாது. வரக்கூடாது என்றால் நம்மிடம் என்ன இருந்தால் அவர்கள் வரக்கூடாது, வரமாட்டார்கள். அப்ப அவனை போயிடாங்க, தடி அடிச்சு அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை, அந்த நம்பிக்கை உருவாக்க வேண்டுமா இல்லையா? உருவாக்கணும். அன்பார்ந்தவர்களே, ஒரு பத்து வித கருத்துக்களை உங்களிடம் ஐந்து இன்றைய திருவிழாவை பற்றிய ஐந்து முக்கிய கருத்துக்கள், மூன்று எடுத்துக்காட்டுகள், ரெண்டு தீர்மானங்கள், மொத்தம் பத்து பாயிண்ட். இதை நீங்க பத்து கட்டளை மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இன்றைய திருப்பலியானது, அதாவது இன்றைய திருவிழாவானது ஒரு இறை பலி. அது எவ்வாறு இறைப்பலி என்பதை இன்றைய மூன்று வாசகங்களும் எடுத்து வைத்திருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் அது எரிபொருளாக இருந்தது. ஹோலோகோஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஹோலோகோஸ்டாக இருந்தது.
அதை எவ்வாறு இறைமகன் இயேசு மாற்றினார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம், எபிரேயருக்கு எழுதிய இரண்டாம் வாசகத்தில் நாம் கேட்டோம். ஒன்பதாவது அதிகாரம் திருவசனங்கள் பதினொன்றிலிருந்து பதினைந்து வரை கேட்டோம். வீட்டில் போய் ஒரு வாட்டி படிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேவா? வீட்டில் போய் படிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம ஊர்ல ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம், நல்லா இருந்துச்சு. நம்ம ஊர் போன பிற்பாடும் அந்த சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிடுமா சாப்பிட மாட்டோமா? சாப்பிடுவோம். அது மாதிரி இறை வார்த்தையும் சாப்பிட வேண்டும். வீட்டில் போய் ஒரு வாட்டி பாருங்க. இப்ப இறைமகன் இயேசு அந்த பழைய பலிகள் அனைத்தையும் மாற்றி இறைவனுக்கு ஏற்ற ஒரே பலியாக, தகுந்த பலியாக மாற்றுகின்றார். ஏன் பலியாக வேண்டும்? பலியாக வேண்டும் என்றால் ஒரு சின்ன உதாரணம். அதாவது பாவம் செஞ்சா பரிகாரம் உண்டா இல்லையா? தண்டனை உண்டா இல்லையா? உண்டு. தண்டனை, தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராச்சும் இருக்கிறீங்களா? யாராச்சும் இருக்கிறீங்களா? இப்படி எல்லாம் நேரம் நம்ம சொர்க்கத்துல போய் இருந்திருப்போம். ஓகே. ஆனா எல்லோரும் நாம் என்ன விரும்புவது, அவனுக்கு ஒரு நாலு தண்டனை இறைவன் கொடுப்பார் என்று நினைக்கின்றோம். எனவே தண்டனை என்பது இறைவனுடைய நியாயத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த தண்டனையை பெறுவதோ அல்லது அதற்கு ஏற்பார் போல அந்த தண்டனை தீர்க்கக்கூடிய தகுதியை நாம் அனைவரும் இழந்து விட்டோம். இழந்து விட்ட காரணத்தினால் ஆஹ் இறைவன் என்ன செய்கின்றார்? தனது ஒரே மகனை, அதனைத்தான் நாம் யோவான் நற்செய்தியில் மூணு பதினாறுல நம்ம அடிக்கடி ஆஹ் பார்க்கிறோம். அதாவது இறைவன் இந்த உலகை எவ்வளவு அன்பு செய்தார், அதாவது தனது ஒரே மகனை நமக்காக பலியாக கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த பலியானது எவ்வாறு என்றால், நான் உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்ப என்னோட கூட பிறந்த அண்ணன்கள் நான்கு பேர், அவங்கெல்லாம் பல தவறுகள் செய்துட்டாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட போறாங்க, அவங்க செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் போட போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி எனக்கு வருது. அப்ப நான் வருகின்றேன். அப்ப வந்து கேட்கிறேன், ஏங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கின்றீர்கள்? இவங்க எல்லாம் எங்க கடன் வாங்கினாங்க, எங்களை எல்லாம் ஏமாத்தினாங்க, எவ்வளவு வருது? ஒரு ஆறு கோடி வருது. இது உதாரணத்துக்கு தான் சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா உடனே ஆறு கோடியா அந்த பணத்தை நான் தருகிறேன், அவர்களை விட்டு விடுவீர்களா என்று கேட்டால் அவர்கள் நீங்க கொடுத்துருங்க, நாங்கள் உங்களை என்ன செஞ்சோம், விட்டு விடுவோம் என்று சொல்வார்கள். அதனைத்தான் இறைமகன் இயேசு தன்னையே பலியாக தந்து நமது பாவங்களுக்காக அவர் தன்னை பலியாக கொடுத்து, இறை யாரு நீதி தீர்ப்பை அளிக்கின்ற அந்த தந்தையாக இறைவனுக்கு தன்னை பலியாக தந்து, அவங்களையெல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அவங்கெல்லாம் தெரியாம செஞ்சிட்டாங்க, அவங்க பாவ வாழ்க்கை வாழ்ந்தவங்க, இறைவனை பற்றி ஒண்ணும் தெரியாதவர்கள். அதனால் இறைமகன் இயேசு தன்னையே பலியாக கொடுத்து நம்மை மீட்கின்றார். எனவே இது மீட்பின் பலி ஒன்று.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது, இந்த மீட்பின் பலி உண்மையானதா அல்லது ஒரே ஒரு முறை செய்யப்பட்ட ஒரு நாடகமா அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணுங்களா அல்லவா? ஏன்னா நம்ம மற்ற பிரிவினர்கள் இதை அடையாளமாக எடுத்துக்கொள்வார்கள். உண்மை, அதை ஒரு உண்மையான நிகழ்ச்சியாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசங்கள் தெரிஞ்சாகணும். இப்ப வந்து நம்ம வந்து வீட்டுல மீன் குழம்பு வைக்கிறோம். மீன் குழம்பு வச்ச பிற்பாடு அது கொஞ்சம் மிஞ்சிருது. அந்த மிஞ்சினதை நாளைக்கு காலையில் எடுத்தா அது மீன் குழம்பாக இருக்குமா இல்ல வேற குழம்பு தகுதியற்ற ஒன்றாக இருக்குமா? மீன் குழம்பாகத்தான் இருக்கும். ஆனால் நமது பிரிந்த சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, இயேசுநாதர் பூசை நேரத்தில் மட்டும்தான் வருவார், அதற்கு பிற்பாடு இருக்க மாட்டார். இப்ப அதை ஏற்றுக்குவீங்களா நீங்க? ஐயா, நாங்க மீன் குழம்பு வச்சோம், அதுல போட வேண்டியதெல்லாம் போட்டோம், போட்ட பிற்பாடு அதை நாங்க உண்றோம், உண்ற பிற்பாடு நீ சொல்ற அதெல்லாம் என்ன பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிற அந்த கதையை தான் அவங்க சொல்றாங்க. அதை நம்பிக்கிட்டு போற மக்கள் இருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப வந்து இயேசுநாதர் அதில் எவ்வாறு உண்மையாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். இயேசுநாதர் கானாவூர் கல்யாணத்துக்கு போகின்றார். போகும் பொழுது அங்கு என்ன இல்லை இல்லை என்ன என்ன சாராயம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க? அச்சா, நம்ம ஊர் மக்களுக்கு அதுதான் சாராயம். என்ன சா ஏன்னா திராட்சை ரசம் இல்லை என்று அங்கே காணப்படுகின்றது. அங்கே அன்னை மரியாதை எடுத்தது அதெல்லாம் அதெல்லாம் அது ஒரு பெரிய டாபிக், அதை போக வேண்டாம். அப்போ வந்து இயேசுநாதர் என்ன நிரப்ப சொல்கின்றார்? காடிகள் தண்ணீரை நிரப்ப செய்கின்றார். அதே தண்ணீரை எடுத்து கொடுக்கும் பொழுது ஏதாவது மாறுகின்றது. அப்ப தண்ணீர்ல இருக்கின்ற ரசத்தின் குணங்கள் எதுல வந்துருது? தண்ணீர்ல வருதா வரலையா? வந்துச்சு. தண்ணீரில் அப்ப ரசத்தின் ரசத்தின் குணங்கள் வரும் பொழுது இயேசுநாதருடைய அந்த ரப்பம் நாம எடுத்து திருவுடல், இது இயேசுவின் திருவுடல் என்று திரு ரத்தம் என்று சொல்லும் பொழுது மாறுமா மாறாதா? மாறும். ஏனென்றால் அதே இறைவன் இயேசுதான் தண்ணியை எதாவாக மாற்றினார்? ரசமாக மாற்றினார். தண்ணீரை விட விலை உயர்ந்தது ரசம். அந்த ரசத்தின் குணங்கள் தண்ணீரில் வரும் பொழுது நாம் கொண்டு வந்து இருக்கின்ற அந்த அப்பத்தில், அப்ப சாதாரண ஒன்றுதான், அந்த அப்பத்தில் இறைமகன் இயேசுவின் குணங்கள் வருமா வராதா? வரும், கட்டாயம் வரும். எனவே அதில் இறைமகன் இயேசு உண்மையாக இருக்கின்றார். உண்மையாக இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார். இது ரெண்டு. மூன்றாவது, எங்க அக்கா ஒரு மாதா கோட்டை, அங்க ஒரு ஆடு வெட்டினாங்க திருவிழாவுக்கு. அந்த ஆட்டு கறியை எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. எல்லாரும் சமைத்தார்கள். ஆனால் எல்லோரும் சமைச்சு சாப்பிடும் பொழுது அந்த ஆட்டு கறி பிட்டருக்கு என்ன சொல்றீங்க? கசந்ததுன்னு தானே சொல்றீங்க? பிட்டர் கசப்புன்னு தானே சொல்றீங்க? ஆமா, கசந்தது. அதனை சோதனையிட்டு பார்த்த போது கேட்டு பார்க்கும்பொழுது அந்த ஆட்டுக்கு தினந்தோறும் வேப்ப இலையை கொடுத்திருக்கின்றார்கள். வேப்ப இலையை சாப்பிட்டதன் காரணமாக அந்த மாமிசமானது வேப்ப இலையின் குணங்களை பெற்றிருக்கின்றது. அதனை போன்று நாம் தினந்தோறும் இயேசுவை உட்கொண்டால் நாம் எந்த குணங்களை பெறுவோம்? இயேசுவின் குணங்களை பெறுவோம். அதனால்தான் பவுலடிகளார் அழகாக சொல்வார், வாழ்வது நான் அல்ல, என்னில் யார் வாழ்கின்றார்? கிறிஸ்து வாழ்கின்றார். ஏனென்றால் நாம் யாரை உட்கொள்கின்றோம்? இறைமகன் இயேசுவை உட்கொள்கின்றோம். இது மூன்றாவது கருத்து. நான்காவது, இயேசு இதை கட்டளையாக இட்டு செல்கின்றிருக்கின்றார். இதை தினந்தோறும் செய்யுங்கள் என்று. இதை தினந்தோறும் யார் செய்கிறாங்க? கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் செய்கின்றது. மற்றவர்கள் ஒரே சில நேரங்களில் மட்டும்தான் செய்வார்கள், அது அடையாளமாக செய்வார்கள் உண்மையாக. எனவே இயேசுநாதர் இந்த இந்த கட்டளை இட்ட கட்டளை உலகத்தில் எந்நேரமும் நடந்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு? ஆறு மணிக்கு வேளாங்கண்ணில பூசை, ஏழு மணிக்கு பூண்டியில பூசை, எட்டு மணிக்கு நியூயார்க்ல பூசை, ஒன்பது மணிக்கு டோக்கியோவில பூசை, பத்து மணிக்கு லண்டன்ல பூசை. அப்ப இடைவிடாமல் ஒருவித கேப்பும் இல்லாமல் இறைவனுடைய இந்த ஞாபகமானது ஒன்று விட்டு ஒன்றாக ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவின் கட்டளை எப்பொழுது நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதன் மூலமாக? கத்தோலிக்க திருச்சபையின் மூலமாக. இயேசுநாதர் கட்டளையை நாம் கடைபிடித்துக் கொண்டு வாழ்கின்றோமா இல்லையா? வாழ்கின்றோம். எனவே இது நாலாவது கருத்து. ஐந்தாவது கருத்து என்னவென்றால், இயேசுவை பெற்று வாழ்கின்ற நாம் இயேசுவை போல மாற வேண்டும். கிறிஸ்தவங்கள் சொன்னா, இப்ப என் பேரு ஜோசப் கேட்ட உடனே இங்க கிறிஸ்தவங்களாம் கேட்பாங்க. ஆனா நான்லாம் உண்மையை சொன்னா ஒரு வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை தான். நான்லாம் உண்மையை சொல்ல போனா ஒரு வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை தான். ஆனால் வாழ்வது கிறிஸ்து அல்ல. என்னிடம் பல உலக ஆசைகள், பல திட்டங்கள், என்னுடைய பல யோசனைகள், அவைகள் வாழ்கின்றன. அப்படி வாழ்ந்தால் நாம் அனைவரும் பேர் பேர் அளவில் தான் கிறிஸ்தவர்கள். உண்மையான கிறிஸ்தவர்கள் யார்? என்னை பின் செல்ல விரும்புகின்றவர்கள் யாரோ அவர்கள் அனைவரும் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பொன் பொருட்களை எடுத்துக்கொண்டு என் பின்னே வாருங்கள் என்று தானே இயேசு சொன்னார். அப்படியா? ஆ, என்ன எடுத்துக்கொண்டு வர சொன்னார்? சிலுவைனா இந்த மரத்துல செஞ்சு வச்சிருக்காங்க, அதுக்கு கிராஸா, அதுதானே. ஆஹ் அந்த துன்பம் வரும்போதுதான் யோவான் எழுதிய நற்செய்தி முதல்ல வாங்க, கொஞ்சம் பைபிள் வசனம் பார்த்து ஆறாவது ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒண்ணுக்கு வாங்க, அதுக்கு பிற்பாடு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வாங்க, அதுக்கு பிற்பாடு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுக்கு போகலாம். அது கொஞ்சம் ஃபாஸ்டா ஆறு ஐம்பத்தி ஒண்ணுக்கு வாங்க. ஆஹ் விண்ணகத்தில் இறந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை யாராவது உண்டால் வாழ்வார். இதை யாரெல்லாம் உண்றாங்க? கத்தோலிக்க திருச்சபையை நாம் பார்க்கிறோம். ஓகேவா? அப்ப ஐம்பத்தி ஒன்பதுக்கு வாங்க.
இயேசு கப்பர்நாகுமில் உள்ள தொழுகைக் கூட்டத்தில் இவ்வாறு கற்பித்தார்.
ஆஹ் எவ்வாறு கற்பித்தார்? மேலே உள்ள இதெல்லாம் நல்லா கற்பிச்சார். நம்ம புரொட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்து பாய்கள் பையன்களுக்கெல்லாம் அது பிடிக்கல. அதனால என்ன, அறுபத்தி ரெண்டுக்கு வாங்க. எவ்வாறு அதை மீண்டும் அதை நெக்ஸ்ட் வாக்கியத்தையும் படிச்சிருங்களேன். அதனால அவங்களுக்கு என்ன ஒரு இது என்ன, இது கடினமான ஒரு போதனை. ஏன் புரொட்டஸ்டன்ட்காரங்க பிரிச்சு போனாங்க? இது கடினமானது, கத்தோலிக்க திருச்சபையில் வாழ்வது கடினமானது என்று அவர்கள் பிரிந்து போனார்கள். பிரிந்து போன நேரத்தில் தான் இயேசுநாதர் கேட்கின்றார் சீடர்களை பார்த்து, கத்தோலிக்க திருச்சபையை பார்த்து நம்மளே கேட்கின்றார், நீங்களும் பிரிந்து போக விரும்புகின்றீர்களா? அப்பொழுதுதான் ராயப்பர் சொல்கின்றார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? பிரிந்து போனவர்கள் எல்லாம் என்ன யதார்த்தவாதிகள், அதாவது அவசரவாதிகள். அவசரத்தை பயன்படுத்தி கொண்டு என்ன என்ன சொல்றீங்கன்னா தமிழ்ல ஆஹ் சந்தர்ப்பவாதிகள். நான் எடுத்துக் கொடுத்தமைக்கு நன்றி. தமிழ் தெரியாதுங்க, நான் முப்பத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டை போய் விட்டு போய், அதனால தமிழ் கொஞ்சம் வராது, மொட்டை தமிழ்ல பேசுவேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். எனவே அவர்கள் எல்லாம் சந்தர்ப்பவாதிகள். இப்போது கூட எம்சில லாசரஸ் கிட்ட போய் ஒரு சிஸ்டர் சாட்சி சொல்றாங்க. அவங்கெல்லாம் அந்த சில நோய்கள்ல இருந்து கஷ்டப்படும் போது அந்த நோய்களை எப்படின்னா, இயேசுநாதர் வந்து அருளப்பர் சொல்லுவார், ஆஹ் உங்கள் பேரால் ஒரு சில பேய்களை ஓட்டினார்கள், என்ன அவங்களை நாங்கள் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இயேசுநாதர் சொன்ன நடந்துட்டு போகட்டும், அவங்களும் வாழ்ந்துட்டு போகட்டும். அது மாதிரிதான் அந்த லாசரஸ், தினகரன் அவங்களும் வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே ஒழிஞ்சு அதுதான் அங்கே நடக்கின்றது. எனவே அவங்கள்ட்ட திவ்ய நற்கருணையோ இறைமகன் இயேசுவோ முழுமையாக இல்லை, அதை நீங்கள் உணர வேண்டும். எனவேதான் வா வானிலிருந்து இறங்கி வந்த உணவு அவர் அது அவருடைய தன்னையே உணவாக குடிக்கின்ற காரணத்தினால் அதை ஏற்றுக்கொள்ள கடினமானது என்று அவர்கள் விலகி சென்றார்கள். எனவே கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து விலகி சென்றவர்கள் அனைவரும் கடினமான கத்தோலிக்க வாழ்க்கை என்ற காரணத்தினால் தான் விலகி சென்றார்களே ஒழிய கத்தோலிக்கம் தவறானது என்ற தப்பறையின் காரணமாக அல்ல. கத்தோலிக்க திருச்சபையில் இருப்பது உண்மையானது. இதற்கு நான் ஐந்து பாயிண்டுகளை சொல்லிவிட்டேன். மூன்று உண்மைகள் எடுத்துக்காட்டுகள். முதல் எடுத்துக்காட்டு, எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு இத்தாலியில் லான்சியானோ என்ற ஒரு நகரத்தில் பேசியன் மங்கு என்பவர் துறவரத்தார் ஒருவர் டெய்லி பூச வைக்கிறாரு. என்ன ஆண்டவரே, நான் டெய்லி இதோ உமது சரீரம், இதோ உமது ரத்தம் என்று வைக்கின்றேன். எனக்கே சந்தேகமா இருக்குது, உண்மையிலேயே நீ இருக்கிறியா இல்லையா? டெய்லி வந்து காலையில பூச வைக்கிறேன், ஒரு பத்து இருபது பேர் வராங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு இரநூறு முந்நூறு பேர் வராங்க, நான் சொல்லுவது உண்மையா இல்லை சும்மா நானே என்னை ஏமாத்திக்கிட்டு டெய்லி காலையில இதோ உமது உடல், இதோ எனது உடல், இதோ எனது ரத்தம் என்று சொல்கின்றேன் என்று மனதில் சந்தேகப்பட்டார். அதே நேரத்தில் இறைமகன் இயேசு இரத்தமாகவும் மாமிசமாகவும் மாறினார். இதை சயின்டிபிக் மூலமாக ஒருவர் இயேசுவை நம்புகின்றவர், ஒருவர் கடவுளை நம்பாதவர், இருவரை வைத்து அவர்களுக்கு இது மாதிரி திருப்பலியில் நடந்தது என்று சொல்லவில்லை. எப்பா இது மாதிரி ஒரு மாமிசம் பார்த்திருக்கோம், அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட மறைமுகமாக கொடுத்து கண்டுபிடித்து பார்க்கும் பொழுது இது வந்து உண்மையில் ஒரு மனிதருடைய உடலும் ரத்தம். இவர் ஒரு எண்ணூறு எண்பது எண்ணூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவருடைய இதாக இருக்கின்றது. இவருடைய பிளட் குரூப் ஏபி என்று இருவரும் தனித்தனியாக பரிசோதனை செய்து கண்டு கண்டுபிடித்து கொடுத்த ஒரு உண்மை. இது முதல் எடுத்துக்காட்டு. படி இது நீங்க நம்பலைன்னா Eucharistic miracle in Lanciano, Lanciano இட்டலின்னு கூகுள்ல போட்டு தேடுங்கள், கிடைக்கும். ஒன்றுல ஆயிரம் விதமான எடுத்துக்காட்டுகள் கிடைக்கும். இது ஒன்று. இரண்டாவது, ஆஹ் இருபதாம் நூற்றாண்டின் முடிவில் ஆஹ் சைனா தேசத்தில், சீன நாட்டில் ஆர்ச்பிஷப் டொமினிக் டாங்கோ என்பவர் சிறையில் அடைக்க அடைக்கப்படுகின்றார். சிறையில் அடைக்கப்படும் பொழுது ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அவருக்கு ஒரு ஐந்து மணி நேரம் தருகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் எங்கே வேண்டுமானால் போகலாம், நீங்கள் எதை விரும்பினாலும் செய்யலாம். என்ன, நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெஷ் பாத் குளிக்க விரும்புகின்றீர்களா, அல்லது நல்ல உடையை அணிய விரும்புகின்றீர்களா, அல்லது ஏதாவது ஒரு பூங்காவுக்கு போய் ஒரு கொஞ்ச நேரம் வெளியே பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா அவரை இருட்டறையில் வைத்திருந்தார்கள். எனவே அவருக்கு அந்த சுதந்திரம் கொடுத்த பொழுது அவர் சொன்ன ஒன்றே ஒன்று, I would like to say mass. நான் திருப்பலியை நிறைவேற்ற விரும்புகின்றேன். ஏனென்றால் திருப்பலியின் உண்மையான மகத்துவத்தை அறிந்திருந்தார் அந்த ஆர்ச் பிஷப். இது இரண்டாவது எடுத்துக்காட்டு. மூன்றாவது, நான் உங்கள் முன் நிற்கின்ற உங்க குருவானவர் எங்களுடைய மறை மாவட்டத்தில் குழந்தை இயேசு திருத்தலம் ஒன்று இருக்கின்றது. நாங்கள் மூன்று குருக்கால குருக்கள் அந்த திருத்தலத்திற்கு அந்த புரோகிராமை எடுத்து செய்யும் எம்சியாக இருந்தோம். புரோகிராம் முடிஞ்சிச்சு, ஆராதனை முடிஞ்சிச்சு. ஆராதனை முடிஞ்ச பிற்பாடு இந்த பெரிய கோஷ்டி ஒரு பாக்ஸ்ல வச்சு உள்ள வச்சுருவாங்கல்ல, அது மாதிரி உள்ள வச்சுட்டு ஃபாதர்கிட்ட பங்கு சாமியார்ட்ட ஃபாதர் நெக்ஸ்ட் வாரத்தில் அதை விட்டு அதை மக்கள்கிட்ட கொடுத்து ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் மறந்து விட்டார். மறந்து விட்டு மீண்டும் அதை அந்த திருவிழா போது நாங்கள் மீண்டும் போகின்றோம். போகும் பொழுது ஃபாதர் அந்த பாத்திரத்தை கொடுங்க, நாங்கள் வந்து மீண்டும் நற்கருணை நடத்த விரும்புகின்றோம் அப்படின்னு இருக்கும் பொழுது, ஃபாதர் அது இன்னும் திடீர்னு பெட்டியில தான் இருக்கு. ஒரு ஒரு வருஷம் ஆச்சு ஒண்ணுமே செய்யாம வச்சிருக்கீங்க. இப்ப மீண்டும் புது நற்கருணையை வைக்க வேண்டும், ஆராதனைக்கு எடுத்து வர வேண்டும் அப்படிங்கும் பொழுது அதற்காக திருப்பதி எடுக்கும் பொழுது நடத்துகின்றோம். அதை எடுத்து வந்து அந்த முழு நன்மை சின்னதல்ல, பெருசா வைப்பீங்கல்ல, அந்த முழு நன்மையும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு பிற்பாடு தின்ற உன்ற முன் உங்கள் முன் நான் நிற்கின்றேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு பிற்பாடு ஏதாச்சும் ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? அதுல ஐஸ் பெட்டியில வைக்கல, புரியுதுங்களா? சாதாரண பாக்ஸ்ல வச்சு வச்சிருந்தது. எவ்வாறு புதிய நன்மை எவ்வாறு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ, எவ்வாறு இருந்ததோ அந்த முறுமுறுப்பு எல்லாம் அதில் இருந்தது. முன்னூத்தி அறுபத்தி நாட்களுக்கு பிற்பாடு ஒன்றை நான் உங்கள் முன் என்றும் உயிரோடு தான் இருக்கின்றேன். இருக்கீங்க, புரியுதுங்களா? இது மூன்று எடுத்துக்காட்டு. இதை விட மேல ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுமா? நாலாவது எடுத்துக்காட்டு வேணும்னா நீங்க இங்கிருந்து போங்க, ஃபாதருக்கு தெரியும். அந்த மூடிய குளோய்ஸ்டர் கான்வென்ட் என்னங்க ஃபாதர் சொல்லுவாங்க, குளோய்ஸ்டர் கான்வென்ட் கார்மல் கான்வென்ட் ஒன்று இருக்கு. அந்த ரோசி சிஸ்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க. நற்கருணை மட்டும்தான் உட்கொண்டு இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாங்க. இது இப்பொழுது இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு எடுத்துக்காட்டுகள், ஏன்னா ரெண்டு தீர்மானங்கள் நம்ம எடுத்துக்கொண்டு போக வேண்டும். பூசைக்கு வந்தோம் வந்தோம் பூசையை பார்த்தோம், போன பிற்பாடு பழையபடி பழைய திருடி கதவை திருடின்னு வாழக்கூடாது. ஏதாச்சும் ஒரு மாற்றம் நம்மளுக்கு வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? ஆ வேணும். வேணும் என்றால் இயேசு உண்மையில் முற்றிலும் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டால் really, substantially, truly and fully and totally present in the Eucharist. எனவே இறைமகன் இயேசு முற்றிலுமாக, உண்மையாக, முழுமையாக இந்த திவ்ய நற்கருணையில் இருக்கின்றார். இதுதான் கத்தோலிக்கம். புரியுதுங்களா? இது மற்ற எந்த மதத்திலேயோ மற்ற எந்த பிரிவினர் சபைகளிடையோ இது இல்லை. இது இல்லாத இடத்தில் இறைமகன் இயேசு இல்லை. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதுக்கு ரெண்டு காரணம். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது இருபத்தி எட்டு இருபதுல என்ன சொல்கின்றார்? உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன். எப்படி இருக்கிறார்? நற்கருணையின் வழியாக இருக்கிறார். அவர் இல்லாத இடத்துல இயேசுநாதர் இருப்பாரா? இல்ல. இரண்டாவது, இயேசுநாதர் வருவதற்கு ஏழு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இம்மானுவேல், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. அப்ப கடவுள் நம்மோடு இருக்கணும்னா, இம்மானுவேல் இருக்கணும்னா ஏதாவது ஒரு ரூபத்துல இருக்கணும் அல்லவா? இருக்கணுமா இல்லையா? எவ்வாறு இருக்கின்றார்? நற்கருணையின் வழியாக. அவங்க சொன்னாங்க கடவுளுக்கு ரூபம் இல்லை. ஆனால் ஒன்று பதினான்கு அருளப்பர் எழுதிய சுவிசேஷத்தில் என்ன சொல்லுகின்றார்? வார்த்தையானது மனு உருவானது. அதனால நம்ம செல்வங்களை வைத்திருக்கின்றோம், முட்டாள்கள் அல்ல. புரியுதுங்களா? வார்த்தை மனு உருவானது. அப்போது ஒரு வார்த்தையாக இருந்தார். வார்த்தையாக இருந்த நேரத்தில் ரூபங்கள் இல்லை. ஆனால் வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். புரியுதுங்களா? எனவே இறைமகன் இயேசு கத்தோலிக்க திருச்சபை இன்றும் குடிகொண்டு இருக்கின்றார், வாழ்கின்றார். எவ்வாறாக? முற்றிலும் முழுமையாக, உண்மையாக, ரியலி, ட்ரூலி, சப்ஸ்டான்ஷியலி இறைமகன் இயேசு இன்றும் திருச்சபையில், கத்தோலிக்க திருச்சபையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். என்னை நம்புகின்றீர்களா? நம்புகிறவன் நம்பலையா? எனவே இது அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக், அக்குபஞ்சர் மற்ற எந்த சித்த மருத்துவத்தை விட மேலான மருத்துவம் மருத்துவர் யார்? இறைமகன் இயேசு. அவரை உட்கொள்ளும் எவரும் என்றும் வாழ்வார். எனவே இந்த நம்பிக்கையில் நாம் இறைவனோடு ஒன்றித்து வாழ்வோமாக. எனவே இரண்டாவது கட்டளை, நீங்கள் அனைவரும் எப்பொழுதெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இறைமகன் இயேசுவை உட்கொள்ளுங்கள். திருச்சபையானது முன்பு ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் திருப்பலியில் பங்கேற்கவும் திருப்பலியில் இறைமகன் இயேசுவையும் உட்கொள்ளவும் சட்டம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தட்டி எடுத்துவிட்டு ரத்து செய்துவிட்டு இப்பொழுது திருச்சபை சொல்கின்றது, எப்பொழுதெல்லாம் ஒரு நாளைக்கு மூன்று முறை கூட திருப்பலியில் பங்கு கொள்ள உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் வாய் அந்த திருப்பலியில் பங்கேற்று இறைமகன் இயேசுவை உட்கொள்ளுங்கள். எவ்வாறு? நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போயிருப்போம், நம்ம உறவினர் ஊருக்கு, அங்க பக்கத்து வீட்டுல டீ குடிச்சிட்டு வந்திருப்போம். உடனே பக்கத்து வீட்டுக்கு வருவோம், அவங்க டீ போடுவாங்க. நம்ம சொல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இல்ல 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 சும்மா கொஞ்சம் ஒரு அரை கப்பு குடிச்சிட்டு போங்கன்னு சொல்றாங்க. சரி, அவங்களை முயற்சிப்படுத்துவதற்காக அரை கப்பு டீ குடிப்போமா குடிக்க மாட்டோமா? குடிப்போம். ஆனால் நாம் அவர்களை முயற்சிப்படுத்துவதற்காக இங்கே குடிக்கின்றோம். இங்கே நாம் நமது உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்காக, நமது உடலை இயேசுவை போன்று மாற்றுவதற்காக இயேசுவை உட்கொள்கின்றோம். எனவே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் திருப்பலியில் பங்கேறுங்கள், இயேசுவை உட்கொள்ளுங்கள், இயேசுவாக மாறுங்கள். ஆமென்.